அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் 2023ஆம் ஆண்டு முடிஞ்சு 2024 புத்தாண்டு பிறக்க போகுது. அதற்கான பலனை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குது இந்த புத்தாண்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருந்தால் எவரும் எப்படி சொல்லலாம், எல்லோரும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. பணப்பெருக்கம் அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் காசு பணம் புழக்கங்கிறது அதிகமாக தான் இருக்கும். யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலசக்கரத்தில் லாபம் தர வீடான 11வது வீடு தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவானும் வரப்போகிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் என்ன நடக்கும்னா உங்களுக்கு, அதாவது நாட்டில் உள்ள அனைவருக்குமே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சரி, இது பொதுவாக இருக்குது. இந்த 2024 புத்தாண்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கிரக நிலைகள் எங்கெங்கே யார் இருக்கா, இவங்களால் என்ன பலன் கிடைக்கும் இந்த 12 ராசிகளுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் புதன் வக்கிர நிலையில் சஞ்சரிக்கின்றனர். மூன்றாம் இடமான தைரியம் இளைய சகோதர ஸ்தானத்தில் சூரியனும் மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் நடக்க உள்ளது. ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சாரம் நடக்கிறது. ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருக்கார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதே போல சனி பகவானும் மூன்றாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியிலும் பத்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தின் மீதும் விழுகின்றார். மே 1ஆம் தேதிக்கு பேரு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். கும்பராசி என்பவர்களுக்கான இந்த 2024 புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை வழங்கும் என்று நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களோட ராசிலேயே உங்களோட ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. வருடத்தின் தொடக்கத்திலேயே ஜென்ம சனி ஆதிக்கம் தான் நடைபெற போகுது. இந்த வருஷம் முழுக்க ஜென்ம சனியில் தான் நீங்கள் இருப்பீங்க. சனி பகவான் இருக்கிற இடத்துலையே ரொம்ப கொடூரமான இடம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி தான். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான், அவர் எதுவும் தீமைகள்லாம் செய்ய மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க, நன்மைகள் செய்வார்னு. ஆனால் கண்டிப்பாக தீமைகள் நடைபெறும். ஏன் சொல்கிறேன்னா சனி பகவான் நீதிகாரகர். அவர் ஒருத்தருக்கு நல்லது ஒருத்தருக்கு கெட்டது பாகுபாடு பார்த்தோன்னா செய்ய மாட்டார். இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார் கஷ்டங்களை, அவ்வளோதான். இருந்தாலும் இந்த 2024ஆம் ஆண்டு சனி பகவானால் உங்களுக்கு சோதனை காலம் என்று தான் சொல்லணும். இது ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை, உண்மை அதுதான். ஏன்னா ஜென்மசனியில் உங்கள் ராசியில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள் வருங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம்னா அதற்கேற்றவாறு நீங்கள் கொஞ்சம் நடந்துக்கிட்டீங்கன்னா அதுலேயாச்சும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்காதா அப்படிங்கிறதால தான் முன்கூட்டியே நான் சொல்கிறேன். இந்த ஜென்மசனி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எதில் ஃபஸ்ட்டு கையை வைப்பாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை குணப்படுத்துவார். உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனைகளை கொடுப்பார். உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும்னு சொன்னால் பெரிய அறுவை சிகிச்சை அது மாதிரிலாம் இருக்காது, சின்ன சின்ன பிரச்சனைகளை அவர் கொடுப்பார். அதாவது ஜென்மசனிங்கிறது உங்கள் உடம்புல வவுத்துல இருப்பார், வயிறு பகுதியில் அவர் இருக்கார். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்துங்க. காரமான உணவுகளை சேர்க்காதீங்க, கொழுப்புகள் சேர்ந்த உணவுகளை குறைச்சிக்கிங்க. இது மாதிரி கட்டுப்பாடான உணவுகளை நீங்கள் அருந்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுனா நீங்கள் சுத்தமாக குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க என்றைக்கு வச்சிருந்ததோ தெரியாது, அது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறுகள் கண்டிப்பாக வரும். அதனால் இதன் மூலமாக நீங்கள் தவிர்த்துக்கலாம். இதனால் தவிர்த்துக்கிட்டீங்கனாவே இந்த வயிறு பிரச்சனையிலேருந்து இந்த ஜென்மசனி பிரச்சனையிலேருந்தும் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா காசு பணத்துக்கு தடை இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்பி கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. இன்னொரு நாளைக்கு பணம் வருது, அதுக்கு முன்னாடி அவன்கிட்ட கடனை வாங்கி இந்த செலவு பார்த்துரும் அப்படின்னு அடுத்தவங்களை நம்பி எந்த வேலையும் செய்யாதீர்கள். அதில் எந்த புரோஜனமும் கிடைக்காது. ஏன் சொல்கிறேன்னா இந்த ஜென்மசனி காலத்தில் உங்களுக்கு கடன் தொல்லைகள் வரும். சிக்கனமாக இருந்தால் தான் அந்த கடன் பிரச்சனையை நீங்கள் தவிர்க்க முடியும். சரி, உங்களுக்கு இப்போ வருமானம் வருமானு பார்த்தோம்னா கண்டிப்பாக வருமானம் வருவதற்கான வழிகள் உண்டு. ஏன்னா தனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அவர் வருமானத்திற்கான வழியை அவர் கொடுப்பார். ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் ராகு பகவான் இருந்துக்கிட்டு அவரும் தங்கு தடை இல்லாமல் காசு பணத்தை கொடுப்பார். ராகு பார்த்தீங்கன்னா விஷ பாம்பு. அவர் என்ன பண்ணுவார்? குருட்டுத்தனமான ஐடியா கொடுப்பார், குறுக்கு வழியில் வருமானம், இதெல்லாம் ராகு பகவான் கொடுப்பார். அதனால் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். ரெண்டில் ராகு இருந்தால் சட்டத்துக்கு புறம்பான வழிகளை அவர் கொடுப்பார். அதனால் நீங்கள் அறவே தவிர்த்துடணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே கிடக்கும் பணம், இல்லை லாட்ரி சீட்டில் பணம் கிடைக்கும். இது மாதிரினா வந்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதையும் யார் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான் கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீதிகாரகன் சனி பகவான். சட்டத்துக்கு புறம்பான வருது பார்த்தீங்களா பணம், அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சனி பகவான் அதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்னும் கஷ்டங்களை கொடுப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. பக்கத்து வீட்டில் பிரச்சனை, அண்ணன் வீட்டில் பிரச்சனை, தாத்தா வீட்டில் பிரச்சனை அப்படின்னு அடுத்தவங்க வீட்டில் போயிட்டு நீங்கள் போயிட்டு நாட்டாம பண்ணிங்கன்னா அப்புறம் உங்கள் பொழப்பு சிரிப்பாக சிரிச்சு விடும். அப்போ அந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உறவுகள் வழியில் ஏதாச்சும் நல்லது பண்ணுறதுனா கூட போய் பண்ணாதீங்க. ஏன்னா என்ன தான் செஞ்சாலும் உங்கள் பேர் கெட்ட பேர் ஆகி போவான். ஏன் சொல்கிறேன்னு வச்சுங்க, இப்போ ஒரு உங்கள் அண்ணன் பிள்ளைங்க இருக்காங்க, தம்பி பிள்ளைங்க இருக்காங்க, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இந்த பொண்ணு பார்க்குற விஷயம், மாப்பிள்ளை பார்க்குற விஷயம், இது மாதிரி விஷயத்துலலாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அவங்க நல்லா இருந்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்கன்னா இவன் தங்க தான் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி உங்கள் தலைமையில் வச்சுருவாங்க. அப்புறம் நீங்கள் தான் அவதிப்படணும். அதனால் எந்த விஷயத்திலும் தலையிடாதீர்கள். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு இருக்கிறத வச்சுக்கிட்டு குழப்பம் நடத்துங்க, அதுதான் நல்லது. சரி, குரு பகவான் வந்து உங்களோட வீடான மூணாவது வீடு தைரிய வீரிய ஸ்தானத்தில் அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவரும் எவ்வளோ நாளைக்கு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அது வரைக்கும் வர தடைகளை உங்களுக்கு தகர்த்து நல்லதாக செய்வார். அது வரைக்கும் நீங்கள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் ராகுவும் கொடுப்பாரு, குருவும் கொடுப்பாரு. வரவுக்கேற்ற செலவும் நீங்கள் திருப்தியாக செய்யலாம். அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து அர்த்தாஷ்டம குருவாக நாலாவது இடத்துக்கு அவர் போகிறாரு. அவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு. ரிஷபராசி வந்து குரு பகவானுக்கு பகை வீடு. குரு பகவானும் சனி பகவானும் பகை கிரகமாக வேற இருக்காங்க. இப்போ அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார் பற்றியா, அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா சட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பார். தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டாந்து வீட்டில் விடுவார். அந்த பிரச்சனைலாம் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. இதுவே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் எங்கே இருக்கார்? அஷ்டமஸ்தானத்தில் போயிட்டு உட்காந்துருக்காரு. அவராலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் எதுவும் அவரும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்குது. இருந்தாலும் இந்த 2024 புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த ராகு பகவான் உங்கள் ஸ்தானத்தில் இருக்கிறதால ஜாக்பாட்டு அடிக்கிற யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நிறைய சூதாட்டங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நிறையாவுக்கு இருக்குது, ஆன்லைன் மூலயமா நிறையா வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு திடீர்னு பணம் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் மட்டும் தலையிடாமல் இருப்பது தான் நல்லது. இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் தாங்கி பிடிப்பார்கள். அதே மாதிரி இந்த கடன் தொல்லைகள் இருக்கலாம், வீட்டில் நகை அடகு வைக்கிறது, சின்ன சின்ன குடும்பத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குழப்பத்திலேருந்து நீங்கள் விரைவில் நீங்கள் வெளியே வந்துடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் பெருமானை வணங்குனா எல்லா கஷ்டங்களும் நீங்கிடும். கும்பராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.